רשאי מבחינתי. אלפא.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. ஈரானை தாக்குவதா என்பது குறித்து 2 வாரங்களுக்குள் முடிவெடுக்க இருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். பேச்சுவார்த்தைக்கு இருக்கும் வாய்ப்பை கருத்தில் கொண்டு அவர் இந்த முடிவை எடுத்திருக்கிறார். எதிர்காலத்தில் ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்தலாமா வேண்டாமா என்ற விஷயத்தில் கணிசமான வாய்ப்பு உள்ளது என்ற உண்மையின் அடிப்படையில் அடுத்த 2 வாரங்களுக்குள் இப்பிரச்சனைக்குள் செல்லலாமா வேண்டாமா என்பதை நான் முடிவெடுப்பேன் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியதாக வெள்ளை மாளிகையின் ஊடக செயலாளர் கரோலின் லெவிட் தெரிவித்தார்.
Now, regarding the ongoing situation in Iran, I know there has been a lot of speculation amongst all of you in the media regarding the president's decision-making and whether or not the United States will be directly involved. In light of that news, I have a message directly from the president, and I quote, "Based on the fact that there's a substantial chance of negotiations that may or may not take place with Iran in the near future, I will make my decision whether or not to go within the next 2 weeks." That's a quote directly from the president for all of you today.
Trump எப்போதும் ராஜதந்திர தீர்வில் ஆர்வமாக உள்ளார். அவர் ஒரு அமைதியை உருவாக்குபவர். அதே நேரத்தில் பலத்தை பயன்படுத்தவும் அவர் பயப்பட்டதில்லை என்றார் Karoline Leavitt.
Last time the president said 2 weeks, you saw Russia and Ukraine have direct negotiations for the first time in years. And so the president is always interested in a diplomatic solution to the problems and the global conflicts in this world. Again, he is a peacemaker in chief. He is the peace through strength president. And so if there's a chance for diplomacy, the president's always going to grab it. But he's not afraid to use strength as well, I will add.
எனினும் பேச்சுவார்த்தை நடைபெறலாம், நடைபெறாமலும் போகலாம். ஒருவேளை இந்த வாரங்களில் இஸ்ரேலின் தாக்குதல் தொடர்ந்து தீவிரமானால் பேச்சுவார்த்தை மீதான ஈரானின் நிலைப்பாடு என்னவாகும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் என்று ட்ரம்ப் யோசிப்பதாகவும் வெள்ளை மாளிகை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே பிரிட்டன், ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ் நாட்டு வெளியுறவு அமைச்சர்கள் ஈரானிய பிரதிநிதிகளை ஜெனீவாவில் இன்று வெள்ளிக்கிழமை சந்தித்து பேசுகிறார்கள். இதற்கிடையே ஈரான் இஸ்ரேல் போர் குறித்து முக்கிய தகவல்களை பகிர்ந்து கொள்ள ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் ஒப்புக்கொண்டுள்ளனர். ஈரான் இஸ்ரேல் இடையே போர் நடைபெற்று வரும் சூழலில் புதின், ஜின்பிங் ஆகிய இரு தலைவர்களும் நேற்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினர். இந்த பேச்சுவார்த்தை சுமார் 1 மணி நேரம் நீடித்தது. இது குறித்து ரஷ்ய வெளியுறவு கொள்கை உதவியாளர் யூரி உஷாகாவ் நேற்று மாஸ்கோவில் கூறும்போது, ஈரான் பற்றிய தகவல்களை பகிர்ந்து கொள்ள தாங்கள் தொடர்புடைய நிறுவனங்களுக்கு உத்தரவுகளை பிறப்பிக்க அதிபர் புதினும் அதிபர் ஜின்பிங்கும் ஒப்புக்கொண்டனர். இந்த விஷயத்தில் இரு தலைவர்களும் ஒரே விதமான நிலைப்பாட்டை கொண்டுள்ளனர். ஐநா சாசனம் மற்றும் சர்வதேச சட்டத்தின் விதிமுறைகளை மீறும் இஸ்ரேலின் நடவடிக்கைகளை கடுமையாக கண்டிக்கின்றனர் என்றார். இதனிடையே ரஷ்ய வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் செர்ஜி ரயாகவ் மாஸ்கோவில் நேற்று செய்தியாளர்களிடம் கூறும்போது, ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா போர் தொடுத்தால் மிக மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என எச்சரித்தார். உக்ரைனுக்கு எதிரான போரின் போது ரஷ்யாவுக்கு ஈரான் பல்வேறு வகைகளில் ஆயுத உதவிகளை வழங்கியது. குறிப்பாக ஈரானின் அதிநவீன ட்ரோன்கள் ரஷ்யாவுக்கு வழங்கப்பட்டன. தற்போதைய இக்கட்டான சூழலில் ஈரானுக்கு கிராசுகா 4 என்ற ஏவுகணை தடுப்பு சாதனத்தை ரஷ்யா வழங்கியிருக்கிறது. ஈரானிலிருந்து இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலும் ஈரான் மீது இஸ்ரேலின் விமான மற்றும் ஏவுகணை தாக்குதலும் ஒரு வாரத்தை கடந்து தொடர்கிறது. இது எங்கே போய் முடியும்? ஒரு நீண்ட நெடிய போரை இரு தேசங்களும் சந்திக்க முடியுமா? பார்ப்போம். ஈரானை பொறுத்தவரை அது இழப்பதற்கு ஏதுமில்லை. முக்கிய தளபதிகளை இழந்துள்ளது. அதன் பெரும்பாலான இராணுவ உள்கட்டமைப்புகள் அழிக்கப்பட்டுள்ளன. அணு விஞ்ஞானிகளை இழந்துள்ளது. எனினும் ஈரானின் அரசியல் தலைமையையும் மிக முக்கியமான அணு நிலையங்களையும் இஸ்ரேல் குறிவைக்கிறது. இந்த இலக்கை தங்களால் அடைய முடியும் என இஸ்ரேல் நம்புகிறது. எனினும் இதற்கு அமெரிக்காவின் சம்மதம் தேவைப்படுவதால் காத்திருக்கிறது. அமெரிக்காவின் ஒத்துழைப்பும் அவசியப்படுகிறது. அதே நேரம் ஈரானின் ஏவுகணை தாக்குதல் முன்னெப்போதும் இல்லாத வகையில் தீவிரமானதாக உள்ளது. முன்னெப்போதும் இல்லாத வகையில் இஸ்ரேல் சேதங்களை சந்தித்து வருகிறது. ஈரானின் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை இஸ்ரேலால் கையாள முடியவில்லை. அதாவது ஈரானின் ஃபதா ஏவுகணை என்பது திட எரிபொருளில் இயங்கக்கூடியது, ஒலியை விட 5 மடங்கு வேகத்தில் செல்லக்கூடியது. இதை இடைமறிப்பது என்பது எந்த நாட்டுக்குமே ஒரு சவாலுக்குரிய காரியம்தான். அதிலும் ஒரே நேரத்தில் டஜன் கணக்கிலான ஏவுகணைகளை ஏவினால் கடினம்தான். எவ்வளவு சிறந்த வான் பாதுகாப்பு கவசமாக இருந்தாலும் கூட அதன் வெற்றிகரமான அளவு என்பது 90% இடைமறித்தல் அளவுதான். அப்படியெனில் மீதி 10% தாக்கத்தான் செய்யும். இதுதான் இஸ்ரேலுக்கு சிக்கலாகிறது. அதிலும் அதிவேகத்தில் செல்லும் அந்த ஏவுகணைகளை மேலும் வேகமாக்கி மேக் 13 அல்லது மேக் 15 வேகத்துக்கு அதிகரிக்க முடிகிறது. மேலும் அது பிளைட் மோடில் இருக்கும்போது, அதாவது அது பிளைட்டில் இருக்கும்போது அதன் திசைகளை மாற்ற முடிகிறது, அதாவது மேனோவர் செய்ய முடிகிறது. அப்படியெனில் அதன் திசைகளை கணித்து இடைமறிப்பது கடினம். இதுதான் ஈரானின் வெற்றிகர பாணியாகிறது. இது இஸ்ரேலுக்கு தலைவலியாக உள்ளது. அதனால் தான் இஸ்ரேல் ஈரானின் ஏவுகணை ஏவுதளம் மற்றும் ஏவு களங்களை குறிவைத்து தாக்கத் தொடங்கியது. தன் தாக்குதல் வியூகத்தில் ஒரு சிறு மாற்றமாக இதை மேற்கொண்டது. சமீபத்தில் கூட ஈரானின் 1/3 ஏவுகலங்களை அழித்து விட்டோம் என இஸ்ரேல் அறிவித்திருந்தது. இன்று வெள்ளிக்கிழமை காலையில் கூட ஈரானின் ஏவுகணை உற்பத்தி தளங்களை அழித்ததாக இஸ்ரேல் அறிவித்தது. இதனால் தான் ஈரானின் ஏவுகணை தாக்குதலின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்திருப்பதாக இராணுவ வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள். தற்போது இஸ்ரேல் பரக் மேகன் என்கிற வான் பாதுகாப்பு கவசத்தை பயன்படுத்த தொடங்கியிருக்கிறது. இது 35 கிலோமீட்டர் வரை மீடியம் ரேஞ்ச், 70 கிலோமீட்டர் வரை லாங் ரேஞ்ச், 150 கிலோமீட்டர் வரை எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் என்கிற அளவில் வகைப்படுத்தப்படுகிறது. பாரக் மெகன் மிக சிறந்ததாக செயல்படுவதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவிக்கிறது. ஈரானின் ஃபதா ரக பேலிஸ்டிக் ஏவுகணைகளை கூட இதனால் தடுக்க முடிவதாக தெரிவிக்கிறது. இதில் என்ன விஷயம் என்றால், வலிமையான 100 கிலோமீட்டர் ரேஞ்ச் உள்ள இந்த வகை பாரக் 8 வான் பாதுகாப்பு கவசத்தை இஸ்ரேலும் இந்தியாவும் இணைந்து தயாரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சோ இப்படியே போய்கொண்டிருந்தால் இந்த போரின் முடிவு என்ன? போரை தொடங்கியது இஸ்ரேல். எனவே எக்ஸிட் பாயிண்ட் எது என்பதை அவர்கள்தான் முடிவு செய்திருக்க வேண்டும். ஆனால் இஸ்ரேல் கூறும் ஈரானிய ஆட்சி மாற்றம், தலைமையை கொல்வது, அணு ஆயுதங்களை முடக்குவதெல்லாம் குறுகிய கால திட்டங்கள் கிடையாது, அவை நீண்ட கால திட்டங்கள். எனவே எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி இன்றி இஸ்ரேல் சிக்கிக் கொண்டதா தெரியவில்லை. அப்படி இருந்தால் அது அவர்களின் வியூக தவறு, அல்லது அமெரிக்காவை நம்பி காலை வைத்தார்களா? மேலும் சில காலம் போரை நீடிக்கும் ஆற்றல் இஸ்ரேலுக்கு உளவியல் ரீதியில் வேண்டுமானால் இருக்கலாம். அதற்குரிய ஆயுதங்கள், வெடிபொருட்கள் இது மிக மிக அத்தியாவசியமாயிற்றே. அதை அமெரிக்கா வழங்க வேண்டும். இஸ்ரேல் வீழ்வதை அமெரிக்கா ஏற்காது. அமெரிக்காவில் உள்ள வலிமையான யூத லாபி விட்டு தராது. எனவே இந்த போரின் போக்கை தீர்மானிக்கப் போவது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் முடிவுதான். இதற்கிடையே இஸ்ரேல் ஈரான் போருக்குள் அமெரிக்கா நுழைந்தால் இந்த பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்க நிலைகளை தாக்குவோம் என்று ஷியா பிரிவு தீவிரவாத அமைப்பான கடாய்ப் ஹெஸ்புல்லா எச்சரித்திருக்கிறது. கடாய்ப் ஹெஸ்புல்லா தீவிரவாத அமைப்பு ஈரானின் ஆதரவுடன் ஈராக்கில் செயல்பட்டு வருகிறது. அந்த அமைப்பின் தலைவர் அபு அலி அல் அஸ்கரி கூறும்போது ஹொர்முஸ் ஜலசந்தியை முடக்குவோம் என எச்சரித்திருக்கிறார். மேலும் ஏடன் வளைகுடாவை செங்கடலுடன் இணைக்கும் பாப் எல் மந்தப் நீர்வழியையும் முடக்குவோம் என கூறியிருக்கிறார். இதன் மூலம் சர்வதேச எண்ணெய் போக்குவரத்துக்கே கடாய் ஹெஸ்புல்லா அமைப்பு சவால் விடுத்திருக்கிறது. மேலும் அமெரிக்க போர் விமானங்களையும் எங்களால் தாக்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதன் மூலம் ஹமாஸ், ஹெஸ்புல்லா, ஹவுதிகளுக்கு பிறகு கடாய் ஹெஸ்புல்லா அமைப்பை தீவிரமாக வளர்த்தெடுக்க ஈரான் முனைப்பு காட்டுவது புலனாகிறது. இன்று வெள்ளிக்கிழமை காலை முதல் ஈரான் மீண்டும் ஏவுகணை தாக்குதலை நடத்த தொடங்கியது. ஈரானின் இந்த ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலின் தெற்கு பகுதியில் உள்ள பியர்ஷெவா நகர் பாதிக்கப்பட்டது. அங்குள்ள மைக்ரோசாப்ட் நிறுவனம் அமைந்துள்ள தொழில்நுட்ப பூங்கா கட்டிடம் பாதிக்கப்பட்டது. அங்கு புகைமூட்டம் காணப்பட்டது. இங்குள்ள சரோகா மருத்துவமனை நேற்றைய தாக்குதலில் பாதிக்கப்பட்டது. பியர்ஷெவா பகுதியில்தான் இஸ்ரேலின் நவேடிம் என்ற விமானப்படை தளம் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதை குறிவைத்துதான் ஈரானும் தாக்கியிருக்கக்கூடும். முன்னதாக இன்று, அதாவது ஜூன் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை ஈரானின் வடக்கு பகுதியில் உள்ள தொழிற்பேட்டையான கலாஷ் டல்ஷான் கிராமத்தை தாக்கப் போவதாக இஸ்ரேல் அறிவித்தது. அங்குள்ள இராணுவ உள்கட்டமைப்பை தகர்க்கப் போவதால் அப்பகுதி மக்கள் அங்கிருந்து உடனே வெளியேறுமாறு இஸ்ரேல் கேட்டுக்கொண்டது. ஈரானின் அரசு தொலைக்காட்சியான Islamic Republic of Iran Broadcasting நிறுவனத்தின் கட்டிடத்தை கடந்த திங்கட்கிழமை இஸ்ரேல் தாக்கிய நிலையில் இஸ்ரேலின் சேனல் 14 தொலைக்காட்சி நிலையத்தை தாக்கப் போவதாக ஈரான் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆதரவு சேனலாக கருதப்படும் சேனல் 14 தொலைக்காட்சியின் கட்டிடங்களில் வரும் நாட்களில் ஊழியர்கள் தங்காமல் வெளியேறி விடுமாறு ஈரான் அறிவுறுத்தியிருக்கிறது. ஆக இந்த போர் மேலும் நீடிக்கப் போவது என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இதன் முடிவு ட்ரம்பின் கைகளில் உள்ளது. அவர் 2 வாரங்கள் பொறுத்திருக்குமாறு அறிவுறுத்தியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.